வண்டிங்கெல்லாம் வரது போகிறோம். சுத்தமாக இன்ச்சு இன்ச்சா இன்ச்சு இன்ச்சாக தான் மேலே ஏறுது. வண்டி பயங்கர டிராஃபிக் ஆகுது ராத்திரியில். ஏன்னாப்பா எல்லோரும் நைட்டில் டயர்டு, எல்லாம் லாங்லேருந்து வராங்க. மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அப்படியே லைனில் நின்று கிடக்கிறதாக்குது. இப்போ நான் வரும் இன்ச்சு இன்ச்சா இன்ச்சா இன்னும் கீழே இன்னும் போகிறதுக்கு இன்னும் எவ்வளோ தொலைக்குதுன்னு தெரியல பாருங்க. அவங்களும் வேலை செய்கிறாங்க. பாருங்கள் நண்பர்களே, எப்படி போகுது வண்டி. ஒரு ஒரு வண்டியாக ஒரு ஒரு வண்டியாக மேலே இந்த பக்கம் ஒரு ஐம்பது வண்டி போகுது, அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது வண்டி கீழே இருக்கிறாங்க. பொழுதே விடிஞ்சு போகுது. நிலா பாருங்க மேலே, இங்கே பார்த்த நிலா அங்கே வந்துடுச்சு. இன்னும் நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். பயங்கர டிராஃபிக் ஆகுது. அதில் ஒரு கார் கார் ராங்கில் வேறு வந்து நின்னுங்கிறாரு. இந்த இடத்துக்கு ஒரு சீக்கிரம் ஏன்னா ஒரு நல்ல வழி பண்ணுங்கப்பா. பண்ணிங்கன்னா வண்டிக்கு பாடினா அதாவது அவங்கவுங்க போவாங்க, அடுத்த ஊரை போய் சேரலாம். நீங்கள் ஏன்னா ஒரு ஐடியா பண்ணி இந்த சாலையை கொஞ்சம் நல்லா அருமையாக பண்ணி கொடுங்கப்பா. அது நான் டிரைவர் ஆகிறதுக்கு முன்னாடி மலைக்கு வரும்போதுலேருந்தே இந்த டிராஃபிக் இந்த இடத்துல அப்படியே தான் இருக்குது. இப்போ நான் டிரைவராகி விளையாட்டாக இருபது வருஷம் ஆச்சு, இன்னும் இந்த இடம் அப்படியே தான் இருக்குது நண்பர்களே. இதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் நல்லா எல்லாம் டெவலப் பண்ணி கொடுங்க. ஓட்டுநர்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க நைட் டைமில். இப்போ நிறைய வண்டி வேறு பிரேக் டவுன் ஆகி நிற்குது. பாருங்க, வண்டி வந்து பாவம் எப்படி கிடக்கு பாருங்க.
பாருங்க நண்பர்களே, ம் ம், ம். இன்னும் கீழே இருக்கிற வண்டி தான் வந்துங்குது மேலே. என்ன பண்ணுறது பாருங்கள். செங்கோட்டை பார்டர், கேரளாவிலேருந்து புனலூர்லேருந்து குற்றாலம் வரக்கூடிய வழியில் பாருங்கள்.